சகோதரர்களே, ஒண்ட மாத்திரம் விளங்கிக் கொள்ளுங்கள். உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் உம்மாட துவா இல்லையா, வாப்பாட துவா இல்லையா, உம்மா உங்களை மன்னிக்கலையா, வாப்பா உங்களை மன்னிக்கலையா, நீங்க மவுத் வரைக்கும் காபத்துல்லாவுடைய திரைச்சீலையை பிடித்து தொங்கிக் கொண்டிருந்தாலும் அல்லாஹ் உங்களை மன்னிக்கவே மாட்டான். அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி சொல்லுவான். தாய் யார மன்னிக்கலையோ அல்லாஹ் அவனை மன்னிக்கவே மாட்டான். தாய் விபச்சாரியாக இருந்தாலும் தாயோடு பேசாம இருக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஒன்றை மட்டும் சொல்லவா, எல்லாருக்கும் தூக்கம் போகணும், நேரத்தோட எழும்பணும், கியாமுல்லைலுக்கு வரணும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா நாயகியோட வாழ்ந்தார். யோசிச்சு பாருங்க, ஹதீஜா நாயகி எப்படியான மனைவி, எப்படியான மனைவி. முழு உலகமும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை எதிர்த்து அலைஹி வஸல்லமை எதிர்த்த நேரத்தில் ஹதீஜா நாயகி தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு கை கொடுத்தார். யா ரசூலல்லாஹ், வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒரு நாளும் உங்களை கேவலப்படுத்த மாட்டார். யா ரசூலல்லாஹ், யார் எதிர்க்கட்டும், உங்களை நான் நம்புறேன், நான் இஸ்லாத்துக்கு வாரேன். ஹதீஜா நாயகி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்தாகும் வரைக்கும் ஹதீஜா நாயகியை மறக்கல. ஒரு ஹதீஜா மௌத்தா போனதுக்கு பகரமாக மனைவி அல்லாஹ் தஆலா எத்தனை மனைவியை கொடுத்தான்? எத்தனை மனைவியை கொடுத்தான்? பத்து மனைவி மாற கொடுத்தான் அல்லாஹ். பத்தும் எப்படியானார்கள்? ஐடியல் முஸ்லிமா Aisha, Sauda, Hafsa, Safiya, Maimuna, Zainab bint Jahsh, Zainab bint Khuzaima, Umm Salama, Umm Habiba, Maimuna ரலியல்லாஹு அன்ஹும் அஜ்மஈன். பத்து மனைவிமாரை அல்லாஹ் கொடுத்தான். எங்களுடைய தாய்மாரை அல்லாஹ் கொடுத்தான். ஒரு ஹதீஜாக்கு பகரமாக. ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆறு வயசுல பெற்ற தாயை இழந்தார்கள். ஆறு வயசுல உம்மா ஆமினாவை இழந்தாங்க. அறுபத்தி மூணு வயசுல மௌத்தா போனாங்க ரசூலுல்லாஹ். ஆறு வயதில் இழந்த தாய்க்கு பகரமாக அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் ஒரு உம்மா கிடைக்கலையே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மனைவியை இழந்தால் மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே, தாயை இழந்தால் தாய் கியாமத் நாள் வரைக்கும்
கண்டிப்பாக வந்துவிடக் கூடாது. உங்கள் மனதை காயப்படுத்தியவர் காயப்பட ஆக வேண்டும் என்று கணவனோ அல்லது மனைவியோ ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது.
குறிப்பாக கணவர்கள் தங்கள் துணைகள் மனைவிகளிடத்திலே இதுபோன்ற சைத்தானிய சிந்தனையை காட்டிவிடக் கூடாது. உங்களுடைய படுக்கை அறையை தாளிடுவதற்கு முன்பாகவே, பூட்டுவதற்கு முன்பாகவே இந்த சைத்தானிய சிந்தனையை நீங்கள் பூட்டிவிடுங்கள். கோபத்தையும் விரோதத்தையும் பழிவாங்கும் சிந்தனைக்கும் நீங்கள் தாளிடுங்கள். இதற்கு ஒரு சரியான வழி என்ன தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் படுக்கைக்கு செல்லுவதற்கு முன்பாக தொழுகைக்கு எவ்வாறு உழு செய்வார்களோ அதுபோன்று உழு செய்து கொள்ளுவார்கள். ஆக உழு என்பது நம் மனதை தூய்மைப்படுத்துகிறது, உடலை தூய்மைப்படுத்துகிறது. ஆகவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்